கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தாறாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் சந்தோஷமான தருணங்கள் இருக்கும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். உடல் நலத்தில் சிறு கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே உங்களின் திறமைகள் இன்று வெளிப்படும். தொழிலில் புதிய சாதனைகள் செய்வீர்கள். தைரியமாக செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே குடும்பத்தில் அமைதி காணப்படும் நாள். தொழிலில் புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். சுவாரஸ்யமான புத்தகங்களை படித்து மனதை சுத்தமாக வைத்திருங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் செயல்களில் வெற்றி உறுதி. தொழிலில் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். புதிய வாய்ப்புகளை திறமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் நலத்தை பராமரிக்க சரியான உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். கன்னி ராசி நண்பர்களே உங்கள் உழைப்பின் பலன்கள் இன்று கிடைக்கும். தொழிலில் உங்கள் நிலை மேம்படும். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாதீர்கள். உங்கள் உறவுகளிடம் அன்புடன் பழகுங்கள். துலாம் ராசி நண்பர்களே இன்று தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் நல்ல தருணங்களை அனுபவிக்கலாம். புதிய திட்டங்களை தைரியமாக தொடங்குங்கள். உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்களின் திறமைகள் நல்ல முடிவுகளை ஏற்படுத்தும். தொழிலில் சவால்களை எதிர்கொள்ள தயங்காதீர்கள். கடின உழைப்புடன் செயல்படுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும் நாள். தொழிலில் புதிய வெற்றிகளை பெற வாய்ப்புகள் அதிகம். உங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தைரியமாக செயல்படுங்கள். உங்கள் நண்பர்களின் ஆலோசனையை கவனமாக கேளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். புதிய யோசனைகளை செயல்படுத்த நல்ல நாள். உங்கள் கனவுகளை நனவாக்க முயற்சி செய்யுங்கள். மன அமைதிக்காக தியானம் செய்யுங்கள். மீனம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகளால் நன்மை அடைவீர்கள். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை அடையலாம். உங்கள் முயற்சிகளை உற்சாகமாக தொடருங்கள். புதிய அனுபவங்களை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி.